ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்னா,
இப்போ நாங்கள் ஒரு இந்த வந்து இப்போ வெயில் மழைக்காலத்தில் இப்படி வெயில் அடிக்க, இந்த வெயிலுக்கு எங்கே போகலான்ட்டு சர்ச் பண்ணும்போது தான் ஒரு இடத்த கண்டுபிடிச்சோம். நான் கண்டுபிடிக்கல, இவன் தான் கண்டுபிடிச்சான். அது எந்த இடம்னா சுத்தி தண்ணி.
ஆமா, ஒரு தீவு மாதிரி. அதாவது நம்ம வீட்டுக்கிட்டேயே இவ்வளோ கிட்டத்தட்ட மிஞ்சி போனா ஒரு 12-13 கிலோமீட்டர் பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ அழகான ஊட்டி கொடைக்கானல் ஃபீல் இருக்க இடம்னா ஒரு லேக் தான் அது.
ஆமா, அந்த லேக் நேம் என்னன்னா கொண்டாங்கியா.
ஆமா, கொண்டாங்கி லேக். அது வந்து கூகுள்ல தான் பார்த்தோம் சர்ச் பண்ணி. ஆனா நாங்க
வந்து இப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கல.
நாங்க வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பாத்தீங்கன்னா அவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஃபுல்லா கூட்டமா இருக்காங்க வெளியே. நாங்க வெளியே போய் காமிக்கிறோம் இப்போ உங்களுக்கு.
ஆமா.
இதுல வந்து குளிச்சு நீராடி மகிழ போகிறேன். நான் வரும்போது வந்து நான் தண்ணி இருக்காதுன்னு நினைச்சேன். ஏன்னா ஃபுல்லா மழை டைம்ல தான் இருக்கும்னு நினைச்சேன். இந்த டைம் வந்து சென்னையில அந்த அளவுக்கு ரொம்ப மழைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா.
நார்மலா தானே இருந்துச்சு. ஆமா, அதனால இப்போ வந்து நான் குளிச்சு என்ஜாய் பண்ண போறேன். நீங்களாம் என்ன பண்ண போறீங்க?
நாங்க வந்து வேடிக்கை பார்க்க போறோம். நீ குளிக்கிறாங்க, நாங்க வேடிக்கை.
நீ ஒன்ன குளிக்க விட முடியாது, குளிக்க விட முடியாது, குளிக்க விட முடியாது. சார், நீ குளிப்பியா? நீ குளிப்பியாம்மா? சரி, வெளியே போய் பாப்போமா? ஜாலியா என்ஜாய் பண்ணுவோமா? சரி, வசு ட்ரெஸ் இல்லல்ல, ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாமா உனக்கு? அப்பா மட்டும் குளிக்க. இந்த ட்ரெஸ் நனைஞ்சிட்டுனா திருப்பி ஈரமாயிரும்ல, மெண்டலு.
நீ நம்ம கல் மட்டும் போடுவோம், சரியா?
நீ கல்லு போட்டு விளையாடுங்க, அப்பா குளிக்க. அனிஷா, இந்த மாதிரி பிளேஸ் வந்து எனக்கு பிடிக்குமா?
ஆமா, உனக்கு இந்த மாதிரி பிளேஸ் தானே பிடிக்கும்.
கல்ல மேல நீ கல்ல போட்டு நான் குளிக்கணும். ஏன் டவுசரை போட்டு நீ குளிக்கிறியா? நான் வந்து தண்ணி இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு வெறும் டவுசரை மட்டும் தூக்கிட்டு வந்தேன். இந்த டவுசரை போட்டு நீ குளி, அப்போ நான் கல்லு போடி கல்லாம். சரி, போமா வெளியே? Okay done. சுத்தி அப்படியே நாங்க பின்னாடி பேக்ரவுண்ட் காமிக்கிறோம், அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஊட்டி கொடைக்கானல் தோத்துரும். இதான் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஹில்ஸ்லாம் இருக்கு. ஒருவேளை இது இருக்குமா அனிஷா? ஃபால்ஸ் இருக்குமா? இதுல ஒரு கோயிலும் இருக்கு. சுத்தி க்ரௌடா இருக்கு. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே சரியான கூட்டம். ஏரியில எல்லாருமே குளிச்சிட்டு இருக்காங்க. நம்ம உள்ள குளிக்க போறோம் இப்போ. பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. டூரிஸ்ட் பிளேஸ் தான் போட்டிருந்தாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. பார்த்தோன்னே குளிக்கணும்னு தோணுதா? வசுட்டு குளிக்கியா செய்ய போற? குளிப்பியம்மா? என்ன ஷான், நீயும் குளிக்கணுமா? ஷான் குட்டி ஏ.
இரு, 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 இரு. அப்பா வந்து கூட்டு போவாங்க, தூக்கிட்டு போவாங்க.
வா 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 வா. மெதுவா மெதுவா கீழே இறங்கு. இதுல மட்டும் இறக்கி விடு.
ஷான், ஷான்.
ஷான் ஜாலியா இருக்கா?
இப்போ வந்து வசுவும் ஷானும் குளிக்க வேண்டாம்னு சொல்லி ட்ரெஸ் எதுவுமே எடுத்துட்டு வரல. ஆனால் தண்ணியை பார்த்தோன்னா குளிக்காம இருக்க முடியல.
வழியா முடிஞ்சாச்சு. ரெண்டு குளிர்ல நடுங்குது, ஆனாலும் திருப்பி உள்ள போகணுமா?
எங்க போகணுமோ? உள்ள போகணுமோ?
ஷேடு பாருங்க எப்படி ஷிவரிங் ஆகுது.
பாய் சொல்றேன்.
இவா இவா அதுக்கு மேல நடுங்குறா. பஸ் கொஞ்சம்
இனி வந்து நெக்ஸ்ட் டைம் நாங்க திருப்பி வந்து மதியம் டைம்ல வரணும் சார்.
ஆமா.
நல்லா என்ஜாய் பண்ணலாம் பாத்தியா?
ஆமா.
சரி, பாய் சொல்றேங்க. பாய் பாய் பாய். சூப்பரா இருக்கு. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்க.